ரிஷபராசிக்கு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரிஷபராசிக்கு இந்த 2024 ஆண்டு மிக அமோகமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. இந்த புத்தாண்டிலே உங்களுக்கு பல விதமான யோகங்கள் பலன்கள் கிடைக்க இருக்கின்றது. ரிஷபராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை 2024 வரை 12இல் சஞ்சரிப்பார். வேலைகள் தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கும். விரய செலவுகளை தவிர்க்கவும். வருகிற 1 மே 2024 முதல் ரிஷபராசிக்கு குரு ஜென்ம ராசியில் அமர்ந்து 5, 7, 9 இடங்களை பார்வையிடுவார். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி வாய்ப்பு, மருத்துவம் போன்ற துறைகளிலே கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதால் பெற்றோர்கள் மனது குளிரும். இந்த இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். கணவன் மனைவி உறவில் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். கூட்டாளிகளால் நல்ல லாபம் அமையும். இது நாள் வரை பிரிந்து இருந்த கணவன் மனைவி தற்சமயம் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வார்கள். பல கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் யோகம் உண்டாகும். தானம் தர்மம் செய்யும் நிலை உருவாகும். உத்தியோகத்திலே பதவி உயர்வும் வெளிநாட்டில் வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தந்தையின் மூலியமாக ஆதாயங்கள் கிடைக்கும். ரிஷபராசினியர்கள் 85% யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். எதிர்பாராத தன லாபங்கள் மற்றும் செல்வ சேர்க்கை உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே யோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. 2024 முழுவதுமே யோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைப்பீர்கள். வங்கிகளிலே தொழில் செய்வதற்கு புதிய கடன்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்கு 10 ஆட்சி பெற்ற சனியால் சசயோகம் ஏற்படுவதால் யோக பலன்கள் ஏற்படும். சனியால் உங்களுக்கு கிடைக்கும் பதவி சொத்துக்களை யாராலும் தடுக்க முடியாது. இதனால் வரை திருமணம் தடை பெற்றவர்களுக்கு தற்சமயம் சனி பகவான் அருளால் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். புது வேலை வாய்ப்பு அல்லது தொழில் அமைப்பு அமையும். நீங்கள் வகிக்கும் பதவியிலே புது உற்சாகமும் பதவி உயர்வும் கிடைக்கும். 2024 முழுவதும் ராகு பகவான் 11இலிருந்து ரிஷபராசிக்கு யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறார். இந்த கேது 5இல் இருப்பது குழந்தைகள் எதிர்காலத்தை பற்றிய மனக்கலக்கத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர வளமான வாழ்வு 2024 அமையும் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று நன்றி கூறி வணக்கம்.